என்ன பொருத்தம்?
ஏய்
என்ன பொருத்தம்? சூப்பரான பொருத்தம். என்னைய விட எங்க எங்க அப்பனுக்கு தான் செட் ஆகுது.
முதல்ல உனக்கு என்னடா
எப்பா பண்ண மரத்துல பாதிக்குதுடா, எனக்கு எட்டாவதுடா பியா.
யாரு பண்ணதுல பாதிக்குது?
ஏ
இவன் என்னமோ பண்ணதுல பாதிக்குது. என்னக்கா பண்ணிட்டு போவான்?
பணம் பனை மரத்துல பாதிக்குதுடா புள்ள.
ஏ வாடிங்க, ஏ வாடி குப்பு கூதி. இல்ல அவ பண்ணதுல பாதிக்கிறன்ற, அதுக்கு உனக்கு எட்டுமா?
ஏடா ஆ ஏ எட்டாதா?
எப்படி எட்டாம்?
நான் நான் சேர் போட்டுக்கிறேன்.
எங்க பண்ண பக்கா பக்கம் கூட்டின்னு பையன் போடியாங்க.
ஏ பண்ணாதா? ஏ எனக்கு எனக்கு எட்டாவதுன்னு நினைக்கிறேன். எனக்கு பூஜை வாயில.
எட்டாதா எட்டாதா?
ஆ வாப்பா பாருங்க.
ஏண்டா எதுக்கு என்ன முறைக்கா சொன்னியா?
அடியங்க பிள்ளார் வழியா நின்றியா கொஞ்சம் குனியா
ஏன்
இன்னும் கொஞ்சம்
எப்படி எட்டுக்கிசியா?
பரவாயில்ல என்னன்னா
சூப்பர்ரா.
அதான்டா அப்பா.
உனக்கு கூட கீதுரா, மூணு கீதுரா, ரெண்டு குண்டு ஒரு துப்பாக்கி.
என்னன்னா எனக்கும் கேது, எனக்கு சின்ன துப்பாக்கி ரெண்டு குண்டு.
ஐயா பாப்பா
பாரமா பாபா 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 பலாந்த கலை வாரி பாரா வாரி பரவாரி வீதி கடவாரி காப்பி அந்த புட்ட வாயா காசி நல்ல வாயா கண்ண கலக்கி வாயா கரமா பூக்கு வாயா மதல் கலை வாரி சாடு தாள கலை வாரி கூதி
ஓடி அடி போடி சொடப்பொழு கூதி.
என்ன போல முறைக்கா சொன்னியா?
ஓடி ஆடி சில்லற கூதியா.
என்ன போல கூதி
ஏமா
கால் வலிக்குதுன்னா கத்தி.
ஏய்
ஏண்டா டேய் கத்திரிக்காய் புடுக்கா
ஏன் எனக்கு பார்த்தா அப்படித்தான் பாத்துக்கியா?
ஏமா ஏமா ஒரு நிமிஷம்மா, ஒரு நிமிஷம்.
என்ன என்னது
நம்ம கம்பெனி வாத்தியாரை பத்தி உனக்கு ஒரு தெரியாது.
சொல்றா பாக்கலாம்.
ஒரு நிமிஷம் வா வாத்தியார். இந்த கம்பெனி ஸ்ரீ மலையூர் ராமர் நாடக கலைக்குழு வாத்தியார் இவர் தாங்க. ஊர் வந்து பிக்கிலி இல்லையா?
தெரிஞ்ச விஷயம்.
இருங்க விடுங்க. ஊர் வந்து பிக்கிலி. இந்த கம்பெனி சீரும் சிறப்புமா நடக்கிறதுக்கு இவர் தான்.
ஆமா
பாக்குறதுக்கு எப்படி சிரிச்சு முகமா அழகா இருக்கிறாரு.
நேத்து கூட வந்தாரா கண்ணா என்கிட்ட.
ஆனா ஆ உங்கட்டியா, அதனாலதான் சொல்றான்.
ஆ
ஆனா இவ்வளவு பேர் பெருந்தன்மையான மனுஷன் சில்லற கூதிக்கிட்டு போயினுக்கிறானே, பரவாயில்ல சில்லற கூதி.
மனசு
ஏமா
ஏய்
பாப்பால வந்து பாப்பான்னாதான் தப்பு.
ஆமா பார பாய பாய என்றால் சுக்கத்தின முக்கியம் என்ன ஒரு ஒரே என்ன ஒரு மாடா ஒரு மனுஷன் ஒரு எல்லா ஒரு கொல்லா ஒரு மகா தோப்பா ஒரு தேங்காய் தோப்பா ஒரு எஸ்ஏவா ஒரு தேனா ஒரு ஆறு மாசமா ஏழு மாசமா எட்டு மாசமா இல்ல ஒன்பது மாசமா இல்ல பத்து மாசம் இந்த சோறு புளிய படுக்கணும் முடியுமா சொல்றாரு.
ஏமா பக்கம் போவாதே, சீமான பேர் உருட்டிடுவான்.
சொல்ற மாமா. ஏய் ஏண்டி ஏய் ஏய் குடி முன்னுறா ஒரு நிமிஷம்.
ஏய் அவனை நம்பி போவாத.
ஏம்மா பரவாயில்லையாம்மா, என்னை பார்த்து ஏமான்ற பரவாயில்லையா நீனு?
ரொம்ப தூக்காத, லைட் பீஸ் போயிரும்.
பரவாயில்லையான்றா. ஏது எங்க அம்மாடா புண்டவாயா?
அது உங்க அம்மா உக்கார வச்சு பேச இல்ல.
ஏய் சனினே, யார பார்த்து ஏமா ஏமான்றா? என்ன உன் பெத்த கேக்குறது, பிறப்பை கேக்குறது, ஜாதியை கேக்குறது, ஜனத்தை கேக்குறது, குலத்தை கேக்குறது, உன் குடிக்கிற கூச்சலை கேக்குறது, கொல்ல கேக்குறது பையா?
என்னடா மொத்தமா ஏத்தின்னு கிடக்குற, நீ வேற உண்ட கூதி பாத்துன்னு கிடக்குற.
தீபாவளி விட்டு ஆடுறா
அப்படி போனாங்க. இவளை பார்த்து இவ்வளவு பேசுறாள்ல, இவளை என்னன்றான்?
என்னடா
அடி போடி தடி நார கு,
டேய்
அடி போடி தடி நார,
மச்சான்,
உன்னை கெடி வச்சு போவேண்டி பதினாறாம் தேதி. அடி போடி தடி நார கு. ஏய் ரஜினிக்கோ கமலுக்கோ சண்டை ஏய் ரஜினிக்கோ கமலுக்கோ சண்டை, இடையில கிளியீது ஸ்ரீதேவி போ.
சண்டே ஐயா சண்டே. ஐயோ ஐயோ ஐயோ, பெராணமே போச்சு.
இல்லடா, ஏன்டா திடீர்னு மாசமாயிட்டியா?
மச்சான் மச்சான், அப்படியா?
ஆ மச்சான் ஜில்லுன்னு ஆயிடுச்சுமா. மேல என்ன இருக்குது?
மேல என்ன இருக்கு?
வானம்.
வானம்.
வானம் இருக்குதா?
ஆமா
அந்த வானோ இடி இடிக்க மின்னலை போல் கண்ணடிக்க. பாப்பா அந்த வானோ இடி இடிக்க மின்னலை போல் கண்ணடிக்க.
மச்சான்.
இந்த வயசுக்கு வந்த அக்கா பொண்ணு, இந்த வயசுக்கு வந்த அக்கா பொண்ணு வந்து நின்னா முன்னாடி பணம் இடி இடிக்க மின்னாலை போல்.
ஆஹா.
ஏய் வாடங்க. One two three. ஏய் ஏறி விடுறா மேல, ஏறி விடுறா.
அம்மா கோவிந்தம்மா, கோவிந்தம்மா, வாடாங்க வாடாங்க, உதிரிக்க உணவு வாடா.
ஏ பாப்பா, ஏ பாப்பா,
அண்ணா எல்லாம் அங்க இங்க அடிச்சு பாத்துனுங்க, இவன் என் வாயிலே அடிக்கிறானா?
கண்டிப்பா. ஏமா நானும் எப்படியா நினைச்சமா
ஏம்மா
ஆ சத்தியமாண்ணா.
அவனுவே. ஏமா என்னப்பா வேலு?
நான் நல்லா பார்க்கல, நான் நல்லா பார்க்கல. இன்னொரு டைம் பண்ண சொல்லு.
ஏய் போதுமா?
ஏய் அண்ணா நான் மாட்டேண்ணா.
ஏமா ஏன்னா இளங்கன்னு பையன் அறியுமா?
அண்ணா நிஜமாண்ணா, கடுகு சிறுசுதானா, காரம் பெருசாக்கிதண்ணா.
ஆமாமா. ஏமா
ஏய் அப்படி இல்ல, கடுக்கு சிரிச்சுதான் கடப்பாரு பெருசு.
ஏய் அதனால அவன் பக்கமே நீ நிக்க பேசாதம்மா, நீ இத்தாட்டி நிச்சுக்கம்மா.
அண்ணா நான் நிக்க மாட்டேண்ணா.
நான் ஆளுதான் சிறுசு, எந்த ஆயுதம் பெருசு.
எப்பா பார்த்தங்கண்ணே, வாயிரப்பா வைக்கும் போதே பார்த்தங்கண்ணே,
பாத்துலம்மா.
வண்டியில இறங்கிருச்சா?
இறங்கிடுச்சு அண்ணா.
அப்படியா?
என்ன சொன்னீங்க?
பணம் இடி இடிக்க மின்னாலை போல்
ஆயிடுங்க.
மதாலக்காரா புள்ள பாடுறானா எங்கெங்கயோ ஓட்ட பார்த்துன்னு.
ஏய்
டெல்லி நீ கீழேடா தேவடியா பையா.
யாரு யாரும் மணி மணி ரெண்டு மணிக்கு மேல யாரும்
காத்தால காத்தால எனக்கு வாத்தியாரு. இந்த நான் எங்கெங்கயோ ஓட்ட பார்த்துன்னு ஆனா இந்த புள்ள தொப்புளு ஓட்ட மாதிரி பார்க்கல.
மச்சான் பாத்திருக்கேன். ஏய் சனினே.
எப்படா சொல்றது மாமா? ஆ
மேலே பிறகு ராக்கெட்டு
ஏதோ கீழே இருக்குது.
மின்னல் பூச்சி ஜாக்கெட்டு யாரவன் ஆலாம் மரத்து ராக்கெட்டு அறந்தாங்கி போச்சு பாரு ராக்கெட்டு போகும்போது டிச் பண்ணி போச்சுடா.
ஆமா ஆமா. ஆ ஆ இதவா அப்போ உளுந்து ஓட்டியாது.
ஆமாடா கண்ணு, அப்பா உழந்த ஓட்டதான் மச்சான் என்ன சொன்னீங்க?
அடிப்போ வானோ இடி இடிக்க மின்னலை போல் கண்ணடிக்க இந்த வயசுக்கு வந்த அக்கா பொண்ணு வந்து நின்னையே முன்னாடின்னு சொன்ன.
அந்த வானாயிடி இடிக்கே மின்னலை போல் கண்ணடிக்கே அக்கா பொண்ணு முன்னாடி. அப்படியா மச்சான்?
ஆ சொல்லுமா சொல்லு.
உன்னை பார்த்த உடனே மச்சான், உன்னை பார்த்த உடனே ஆசைக்கு முடி வளர்த்து அள்ளி நானு கொண்டாயிட்டே. ஆசைக்கு முடி வளர்த்து அள்ளி நானு கொண்டாயிட்டே. கொண்டாயிட்ட நாள் முதல்ல கொண்டு போய கோளாறுக்கு. ஆசைக்கு முடி வளர்த்து அள்ளி நானு கொண்டாயிட்ட நாள் முதல்ல கொண்டு போய கோளாறு.
நான் வித்தியாசமான
சாமி மச்சான், ஆசைக்கு முடி வளர்த்து அள்ளி நான கொண்டையிட்டு கொண்டையிட்ட நாள் முதல்ல கொண்டு போயா கோளாருக்கு.
என்ன சொல்ற? முடி வளர்த்து கொண்டையிட்டு நாள் முதல்ல இப்படியா பாப்பா இன்னும் எப்படிக்குது சொல்றவா?
மச்சான் மச்சான் எப்படி மச்சான்? நல்லா சொல்லு.
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி தோட்டத்துல இல்ல.
ஏய் நின்றா
அந்த ஏய் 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 டேய் அருணிஷே,
அந்த புள்ளி தான் பாத்துட்டேன்றான். என்னத்தாடா பார்த்தா?
கட்ட புள்ள குட்ட புள்ள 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 பொண்ணாமா உனக்கு நான் தாண்டி உன் புருஷ பொண்ணாமா. கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள நாக்கு சிவந்த புள்ள பொண்ணாமா உனக்கு சீமானம் பேர்ல உன் புருஷன் பொண்ணாமா.
கட்ட புள்ள குட்ட புள்ள கடுகமணி போட்ட புள்ள பொன்னம்மா. அடடடடடா, இவரா
ஏய் அவரு சொல்லுங்க, சீமானம் பேர்ல சொன்னோம்.
பேர்ல சொன்ன மச்சான்?
அவர் எப்படி இருக்கிறாரு?
அது போனால் போகட்டும்.
எல்லாரும் எழுந்துப்பாங்க, ஆட்டம் முடிஞ்சு போச்சு. அது மட்டும் கிடையாது பாப்பா,
மச்சான், அது மட்டும் கிடையாது மச்சான்.
ஏய் தேவடியா முடியல, அவனே மட்டும் பண்ற, நான் என்ன ஊமர்த்து பண்ணா?
இன்னும் எப்படி தெரியுமா? ஏய் இரு இரு எப்பா, என் ஷிஃப்ட் முடிஞ்சிருச்சு.
ஏடா உன் ஷிஃப்ட் முடிஞ்சிருச்சு.
இப்போ உன் ஷிஃப்ட் ஏறி அடி.
ஏறி அடிக்கிட்டா?
நான் உக்காடுறேன்.
உட்காரு. ஏப்பா, உன்னை பார்த்தா, உன்னை பார்த்தா, உன்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுமா இருக்குது?
என்னை பார்த்தா, ஏய் என்னை பார்த்தா எப்படா இருக்கு?
அடி மாங்கா மரத்துக்காரி, மாங்காய்க்கு சொந்தக்காரி, மனசு இருந்தா என்ன கட்டிக்கோ, இல்லைன்னா உங்க அப்பங்கிட்ட போய் படுத்துக்கோ. அடி மாங்காய் மரத்துக்காரி, அந்த மாங்காய்க்கு சொந்தக்காரி,
அடி மாங்காய் மரத்துக்காரி, அந்த மாங்காய்க்கு சொந்தக்காரி.
அந்த மனசு இருந்தா என்ன கட்டிக்கோ, இல்லைன்னா உங்க ஒப்பங்கண்டு போய் படுத்துக்கோ.
அடடடடா, அப்படியே சொல்றியா மச்சான்?
ஆ ஆ
தேங்காய் மரத்துக்காரா தேங்காய்க்கு சொந்தக்கா, தேவைன்னா என்ன கட்டிக்கோ, இல்லைன்னா உங்க அம்மா கிட்ட போய் படுத்துக்கோ. தேங்காய் மரத்துக்காரா தேங்காய்க்கு சொந்தக்கார, தேவைன்னா என்ன கட்டிக்கோ, இல்ல கட்டி உங்க அம்மா கிட்ட போய் படுத்துக்கோ.
ஏய் என்னடா தெரியுது உள்ள?
யாரா ஏ உள்ள என்னமே தெரியல. பியா கூ கூ கௌசி கப்பு கௌசி கப்பு. ஏ பியா மகனே வாடாங்க டேய்.
ஏப்பா சொல்லுப்பா.
டேய் இந்த ரேடியோ செட்டுக்காரன் ஒண்ணும் சரியில்லைடா பியா,
ஏன்
ஏ
ஒண்ணும் சரியில்லை.
ஏன் ரேடியோ செட்டுக்காரர் என்ன பண்ணிட்டாரு?
பியா பாரு பியா, இதெல்லாம் நியாயமா?
ஆ ஊரெல்லாம் லைட்டு போடுறான்,
இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு, அங்கெல்லாம் லைட் போடுங்கிறான்.
எல்லாம் லைட்டு போட்டான்.
திருவிழாக்கு லைட் போடுங்கிறான்னா அந்த புள்ள பாவாடில ஒரே ஒரு குண்டு பல் போடுனா நல்லா இருக்கும்.
ஆ அந்த வா சத்தியமா சொல்றான், ஒவ்வொருத்தருக்கு தலையில தான் மூளை, உனக்கு உடம்பெல்லாம் மூழ்றாயப்பா.
ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குதுடா. ஆ மூளை எனக்கு எல்லாம் மூளை.
நீ எப்படியா மாட்டா. எங்கடா பாரு குட்டியா, உனக்கு வேணுமா?
ஆஹா, அங்க பாரு.
எங்க போயா? அங்க போயா?
ஏ அவனுக்கு வேற ஆளுக்குதுடா.
ஆ ஆ ஆ இருமா, இன்னொருத்த உன்னை ஆசைப்படுறான்.
மச்சான் அறிவு அப்படி இருந்தாலும்
வாடா, என்னடா உனக்கு இல்லாத வாங்க.
என்ன சொல்ற? என்ன கூப்பிடுற?
வந்ததுல இருந்து ரொம்ப நாளா நீ ஆசைப்பட்ட, நீ ரொம்ப நாளா ஆசைப்பட்ட ஒரு புள்ள வேணும் வேணும்னு.
என்னமா கூப்பிடுற? ஆசைப்பட்டு என்னப்பா ஆசைப்பட்டா வேணும்னு.
உனதும் புழு புழு கலர், அந்த புள்ளிதும் புழு கலர், ரெண்டு பேருக்கும் சேர்த்துனீங்கன்னா பொறுத்து நல்லா இருக்கும்.
ஏய், ப்ளூ கலர் ப்ளூ கலரு
அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து எதனா பண்ணுங்க.
அப்படின்னு நீ சொல்ற. எதனா பண்ணிட்டுங்கன்ற பதிவு கொடுக்குற.
ஆ என்ன பண்ண இப்ப இருந்து நீயே ஆ பண்ண.
ஏ கூடப்பா கொடுக்கும் போது வாங்கிக்கிறேன். உன்னை எப்போ வாங்கிக்கிறேன்? இது கூட
ஆ இது எதுனா உனக்கு இல்லாத சரத்த
எரிக்கிற ஓரத்தில ஏத்தோ எரிக்கையில, எரிக்கிற ஓரத்தில ஏத்தோ எரிக்கையில, அங்கிருந்து பக்கரியே கண்ணாமா, எங்கேயோ போற நடி பொண்ணாமா. எரிக்கிற ஓரத்தில ஏத்தோ எரிக்கையில, எரிக்கிற ஓரத்தில ஏத்தோ எரிக்கையில, அங்கிருந்து பக்கரியே கண்ணாமா, நீ எங்கேயோ போற நடி பொண்ணாமா. பாப்பா, அப்படி இருந்தாலும் ஏரிக்கரை ஓரத்திலே எத்த இறக்கையில அங்கிருந்து பாக்கிறிய கண்ணாமா, நீ எங்கேயோ போற நடி பொண்ணாமா.
மச்சான் அப்படி இருந்தாலும் இறக்கிற ஓரத்திலே எத்த இறக்கையிலே கண்ணம்மா. ஆஹா,
ஆமா சார், அப்படி அப்படியா?
அப்படி இருந்தாலும் இங்க எங்களுக்கு இருக்கிற வேலை உங்களுக்கு என்னங்க வேலை?
அப்படிக்குதுமா? ஆ, என்ன வேலை?
ஏமா
மூடின்னு போ அந்த பக்கம் போ.
பத்திரமா இருக்கிறான், பார்த்துட்டு வா.
இங்க பாரும்மா, எனக்கு வாத்தியார் இவர் தான், இவர் வாத்தியார் இப்படி தான்.
ஓ வாதிர வாயிலியா
இல்ல வாய் கழுவி வார அது தப்பு இல்ல. எனக்கு வாத்தியார் இவர் தான். ஆனா ஒரு பொம்மநாட்டி வந்துட்டா குட்டி நாய் பீ கலைஞ்சு அப்படியே வருவான்.
இவரத்தான் வந்துட்டா அப்படிதான் அப்படி
குட்டி நாய நீ கேளுங்க அப்படியே வரையும் போடாடே சூத்த பொண்ணு போடா சுப்பிரமணியன்.
அறிவு அப்படி இருந்தாலும் அருச்சுவையில் ஒன்று நகைச்சுவை.
ஆ நகைச்சுவை கிடையாது.
நகைச்சுவையின்றி நாடகம் கிடையாது. ஆமாதானே?
ஆமாம்மா
ஒரு படமே எடுத்துக்கிட்டாலே அதுல காமெடி இருக்கணும், அப்பதான் மக்கள் விரும்பி பார்ப்பாங்க.
ஆமாம்மா ஆமாம்மா
அது போலதான் அந்த நாடகத்திலும் ஒரு நகைச்சுவை சிறிதளவா இருந்தாலும் ஆன்றோர் சான்றோர் தம்மை போன்றோர், படித்தவர்கள் பட்டம் பெற்றவர்கள் ஞான புராணங்களை அறிந்தவர்கள், தாய்மார்கள் தந்தைமார்கள்,
ஆ ஆமா ஆமா. அதுக்கு தான் சொல்றது, அதிகமா படிச்சு பண்ணீங்களா ஆட்டத்துக்கு சேர்த்தாதீங்கடான்றது.
ஏ மாணவக மாணவி கண்மணிகள், இப்பேற்பட்ட சபையில் இரவு கூத்து என்று சொல்லக்கூடிய தெருக்கூத்தை ஆடி வருகிறோம்.
ஆ ஆ ஆமாங்க.
ஒரு பெண்ணாக தோற்றமளிக்கின்ற தருணம்.
தருணம்.
யாரம்மா, எந்த ஊரு, பெத்தென்ன, பிறப்பென்ன, ஜாதி என்ன, ஜனம் என்ன, குலம் என்ன, கோத்திரம் என்ன, ஆதி என்ன, வீதி என்ன?
ஆ ஆ நீ நாலு ரோடா கூட்டு ரோடா? உன் கூ ஏமா நீ நாலு ரோடா கூட்டு ரோடா இல்ல பைபாஸா?
ஏய் ஏ ஆஹா ஆ
நாலு பேர்கிட்ட போனவளா, எங்க ராஜேந்திர அப்பங்கிட்ட போனவளா, இல்ல மத்தாளுக்காரங்கிட்ட போனவளா, பொட்டிக்காரங்கிட்ட போனவளா?
அடடடடா ஆ ஆ
நீ யாருக்கிட்ட போன, எங்க இருந்து வந்த சொல்லுமா?
அவங்க கிட்ட எல்லாம் போனதுனாலதான் இங்க வந்திருக்கீங்கண்ணே.
ஆ நீ யாரு சொல்லு சொல்லு.
யாரு சொல்லணும் இல்லையா? தேவ தேவர்கள் போட்டோம் தெய்வ லோகத்தை தேவ தேவர்கள் போட்டோம் தெய்வ லோகத்தை தெய்வ லோகத்தை காலில் சிரமலை கடகடவென்று.
நாம சொல்ற
அறிவி, இதற்கு முன்பதாக வந்தது யாரு?
இதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்தாருமா, அவர் தாமா தெய்வ தெய்வலோகம் பொண்ணுலோகம் அமராவதி பட்டினத்தை ஆண்டு வரக்கூடிய
முப்பெரும் லோகத்தை நீதி நெறியுடன் ஆண்டு வரக்கூடியவர் அன்னவர்க்கு பாரி.
தேவேந்திர மன்னர் வந்தார்.
பாரினா என்ன பொருள்?
பாருன்னா போன தாட்டி.
ஏய், பாரி என்றால் மனைவி என்று பொருள். அவருடைய மனைவி என் பெயர் தான் இந்திராணி, என்ன ஐராணின்னு சொல்லுவாங்க.
நீ தான் இந்திராணி அம்மா.
அப்படி இருந்த போதிலும் இந்திராணின்னு சொன்ன உடனே இன்று நாள் பரிபந்தம் எதற்காக வந்திருக்கேன், யாருடைய அழைப்புதல் சொல்லும் இல்லையா?
இருந்த போதும். ஆமா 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 ஆமா.
வா சொல்றேன்.
நொடிய எனது பின்னா நல்லமாயனை அழைக்க கொடிப்பாதம் ஓமே கொடிமாரே செடிப்பாதம் ஓமே கொடிப்பாதம் ஓமே என் கொடிமாரே செடிப்பாதம் ஓமே. ஓடி ஓடி கொடி ஓடி ஓடி கொடி மாரே கொட்ட பேரும் நடையாய் கொட்ட பேரும் நடையாய் கொடிப்பாதம் ஓமே கொடிப்பாதம் ஓமே.
என்னம்மா சொல்ற?
அறிவு அப்படி இருந்தாலும் என்னை மாலையிட்ட மன்னவர் மன்னவரான் அழைப்பதல் போய் சொல்லிட்டு வரியா?
இருந்தாலும் ஆமா ஆமா என்னம்மா சொல்லாது, எனக்கு நான் வேலை சொல்லிட்டு வரமா?
ஏன் போய் சொல்லிட்டு வா.
ஓடே நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, ஏதோ ஒரு காட்டில் நின்று வாடு ராஜா. மகாராஜா
மந்திரியாரே,
உன் பொண்டாட்டி வந்து இருக்குது. உன் பொண்டாட்டி
அப்படியே வகுந்துடுறான்.
உன் பொண்டாட்டி
ஏய், மரியாதை என்பதே கிடையாது.
சூப்பர் சூப்பர் பொன்மணி.
உன் பொண்டாட்டி என்னன்னு சொல். வாமா பாப்பா இப்பதான் வந்தியாமா?
எனக்கு நினைச்சேன்.
கண்டக ஆசனதான்.
என்ன என்னது யாரு? மகாராஜா உங்க உங்களது மனைவி தம்பி.
என்னுடைய மனைவி.
ஏங்க உங்க அரண்மனையில டீ கொடுக்கறதுக்கு நேரமே இல்லையா? ஒரு பப்புனுக்கே டீ கொடுக்காத கொடுக்க. ஆனால் கேளுங்களே மகாராஜா, உங்களது மனைவி அயராணி என்று சொல்லக்கூடிய இந்திராணி அம்மையார் வந்திருக்கின்றார்.
நியாயமா? தாய் மந்திரியாரே, மயிலாணி என்று சொல்லக்கூடிய இந்திராணி வந்திருக்கிறார்.
ஆனா உங்களது மனைவி வந்த உடனே எனக்கு ஒரு சிறிய கவிதை மகாராஜா.
அந்த உடனே என்ன கவிதை?
உங்களது எப்படி தெரியுமா? ஓ பொண்டாட்டி நல்ல வாழையா, அவ மூஞ்சி கலவ மாட்டா, மூத்தாரோட பேச மாட்டா.
டேய்
யாரு கேட்டீங்களா?
ஏன் பொண்டாட்டி
என்ன அவ்வளவு நல்லவங்க. மூஞ்சி கலவரத்துக்கு போனா இவங்க ஒன்னும் ஒரு பொம்பளை போயிருக்கு. உங்க அண்ணன் தம்பி சரியில்லை, அதனால உன் பொண்டாட்டி போய் மூஞ்சி கலவை போனா உங்க அண்ணன் பாத்துருவாருன்னா அவளுக்கு ஒரு இது.
அதனால மூஞ்சி கலவரத்துல
ஆஹ்
எங்க போற? டேய் டேய் எங்க போற?
போனா மூஞ்சி கலர்
அப்படியே பையன் தூக்கிட்டு ஓ இங்க உக்காருயா?
அதனாலதான் சொல்றது. அது மட்டுமா, ஓ பொண்டாட்டி நல்ல வாழையா,
உக்காரு சாமி, நீ மட்டும் தான் என் உசுறு காலி எனக்கு. ஐயா
அவ வாசலு பேர் இருக்க மாட்டா, வந்தவங்க கூட பேச மாட்டா.
ஆமா.
என்ன காரணம்னு கேட்டியா? வீடு வாசலு கொண்டு போய் கைனி காட்டுல கட்டுறதை விட்டு ரோட்டு ஓரத்துல ஊட்ட கட்டி போட்டேன்.
ஆமா.
ஊட்ட கட்டி ரோட்ல போற வரவங்க எல்லாம் பாரு, எங்க ராஜேந்திரா பொண்ணாட்டு பாரு, டீ குடிக்கிறான் பாரு, வக்கால வழி
பார்த்துட்டே இருக்கிறாங்கன்னு பெருக்கிறதுல.
அங்க பாரு, தாத்தால அப்பன் அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரோட்ல போகும்போது வரும்போது உங்க வீட்டுக்காரிய பார்த்தா உசுன்னு உங்க வீட்டுக்காரி ஆன்றான். அதனாலதான் உன் பொண்டாட்டி வந்து வாசல் பேருக்கு போறதில்ல.
நிக்க சொன்னா படுத்துக்குவேன் நானா? ஆமா.
ஆனாலும் நல்லவன் தான் உன் பொண்டாட்டி நல்லா வாழையா,
ஐயா.
அவ சூத்து காடாம மாட்டா சொன்னிய
டேய்.
சும்மா கூட இருக்க மாட்டா. சும்மா உக்காந்துருந்தா இந்த புள்ளனா வீட்டுக்கு வந்து சும்மாவே இருக்கிறாளே அப்படின்னு நாலு ஜனம் பார்த்து பேசுன்ட்டு எனக்கு ஒரு இது
ஏய், பாரு, உன் பொண்டாட்டி அப்பேற்பட்டவ கிடையாது.
வெளியே நின்னுக்குது.
அவ கடலிலே பிறந்தவள்.
ஆமாங்க, கடல்ல கடல்ல
எப்படி கடலிலே பிறந்த சமுத்திரத்திலே பிறந்தவள்.
அவள்
அதனால ஐராணி என்று செல்லக்கூடிய இந்திராணி வந்திருக்கிறாளா? நான் அழைத்ததாக சீக்கிரம் வர சொல்லு.
அப்படியா?